தோன்றிய முதல் பைரவ மூர்த்தம் இதுதாங்க. அமர்ந்த கோலத்தில் ஸ்ரீ பைரவ பெருமாள் காட்சி அளிக்கிறாரு. மிக உக்கரமான இந்த பைரவருடைய உக்கரத்தை குறைக்க வேறு எந்த ஆலயத்திலும் இல்லாத வகையில் இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய பைரவர் சங்கிலியால் கட்டப்பட்டிருப்பது ஏன் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. உங்களுக்கு காலபைரவர் பிடிக்கும் அப்படின்னா ஓம் காலபைரவரே போற்று என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் 3 முறை பதிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உலகத்தில் தோன்றிய முதல் பைரவ மூர்த்தம் இதுதான் அப்படின்னு இந்த ஆலயத்தோட குறிப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்குதுங்க. இந்திரனுடைய மகன் ஜெயந்தன் இங்கு வந்து இந்த தல இறைவனை வழிபட்டதாகவும் சொல்லப்படுது. அம்பிகை இங்கே சவுந்தர நாயகியாய் பொலிவுடன் காட்சியளிச்சிட்டு வராங்க. திருத்தளிநாதர் லிங்க ரூபமாய் வில்வ மாலை அணிந்தவராய் சதுர ஆவுடை மேல் சிறப்பாக காட்சியளிக்கிறாருங்க. இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய மூலவர் திருத்தளிநாதர் ஆவாருங்க. உற்சவர் சோமஸ்கந்தர் ஆவார். அம்மன் சிவகாமி அம்மன் ஆவாங்க. இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய தலை விருட்சமும் கொன்றை மரமாகுங்க. தீர்த்தம் ஸ்ரீதளி தீர்த்தம், சிவகங்கை தீர்த்தம் போன்ற தீர்த்தங்கள் அமைஞ்சிருக்குதுங்க. இங்கே நடக்கக்கூடிய அகம பூஜைகள் பார்த்தீங்கன்னா சிவகாமகமாகுங்க. புராண பெயர் புத்தூர் திருப்பத்தூர் அப்படின்னு சொல்லப்படுது. ஊர் திருப்பத்தூர் ஆகுங்க. சிவகங்கை மாவட்டத்தில் அமைஞ்சிருக்குது. தமிழ்நாடு மாநிலமாகும். ஆலயத்தில் சித்திரையில் பைரவர் விழாவானது ரொம்பவே சிறப்பாக கொண்டாடப்படுதுங்க. அதே போல் கார்த்திகையில் சம்பக சஷ்டியானது ரொம்ப வெகு விமர்சையாக கொண்டாடப்படுது. இந்த தல இறைவன் சுயம்புலிங்கமாக அருள்பாலிச்சிட்டு வராரு. அஷ்ட பைரவர் தலம் அப்படின்னும் அழைக்கப்படுது. சிவனின் தேவார பாடல் பெற்ற 274 சிவாலயங்களில் இது 196வது தேவார தலமாகுங்க. இந்த ஆலயத்தோட நடை பார்த்தீங்கன்னா காலை 5:30 மணி முதல் மதியம் 12:30 மணி வரை திறந்திருக்குங்க. அதே போல் மாலை 3:30 மணி முதல் இரவு 8:30 மணி வரை நடை திறந்திருக்குங்க. இந்த நேரத்தில் போய் நம்ம சாமியை தரிசனம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த தலத்தில் இருக்கக்கூடிய நடராஜர் கௌரி தாண்டவ கோலத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலிச்சிட்டு வராரு. இங்கே இருக்கக்கூடிய தல விநாயகருடைய திருநாமம் பொல்லப்ப பிள்ளையார் என்பதாகுங்க. வால்மீகி தவம் செய்த இடத்துல வடிவம் கருவறைக்கு பின்புறம் அமைஞ்சிருக்குதுங்க. இந்திரனின் மகன் ஜெயந்தன் கந்த புராணத்தில் முக்கிய பாத்திரம் ஆமாங்க. இவனை பத்மாசூரன் கடத்தி வந்து சிறையில் அடைச்சதாகவும் சொல்லப்படுது. தாயின் மானம் காக்க சிறைப்பட்ட ஜெயந்தனை சூரபத்மனிடமிருந்து போரிட்டு மீட்டாராமா முருகப்பெருமான். இவருக்கு இந்த ஆலயத்தில் தனி சன்னதியானது அமைக்கப்பட்டிருக்குதுங்க.
இவனுக்கு சித்திரை மாதத்துல விழாவானது எடுக்கப்படுதுங்க. மகாவிஷ்ணு இந்த தலத்தில் வந்து திருத்தளிநாதரை வழிபட்டதாகவும் சொல்லப்படுது. மேலுமே இருவரும் யோக நிலையில சுவாமிக்கு பின்புறம் தனி சன்னதியில காட்சியளிக்கிறாங்க. இவர் யோக நாராயணர் என்றும் அழைக்கப்படுறாருங்க. மேலுமே ஸ்ரீதேவி, பூதேவி, ஆஞ்சநேயருடன் காட்சியளிக்கிறாரு. ராகு கேது தோஷம் நீங்கும் திருநாகேஸ்வரர் சன்னதியும் இங்கு அமைஞ்சிருக்குதுங்க. ராகு காலத்துல இவரை வணங்குவது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. சுப்பிரமணியர் வடக்கு நோக்கியபடி வள்ளி தெய்வானையுடன் பக்தர்களுக்கு அருள் பாலிச்சிட்டு வர்றாரு. இவரை அருணகிரிநாதர் திருப்புகழ்ல பாடியிருக்கிறாரு. நடராஜர் கௌரி தாண்டவ கோலத்துல காட்சியளிக்கிறாருங்க. தட்சிணாமூர்த்தி சீடர்கள் இல்லாமல் அருள்பாலிச்சிட்டு வர்றாரு. நவகிரக மண்டபத்துல கிரகங்கள் அமர்ந்த நிலையில இருக்கக்கூடிய இப்படி பலதரப்பட்ட விசேஷங்கள் அடங்கியது இந்த ஆலயமாகுங்க. இந்த ஆலயத்தில் வைக்கக்கூடிய பிரார்த்தனைகள் பார்த்திங்கன்னா குடும்பம் செழிப்பதற்கு, செய்த பாவங்கள் மன்னிப்பு கிடைக்க இந்த ஆலயத்தில் வேண்டுதலானது வைக்கப்படுது. மேலுமே வேண்டுதல்கள் நிறைவேறியவுடன் சாமிக்கு அபிஷேகம் செய்து வஸ்திரம் அணிவித்து விசேஷ பூஜைகள் செய்து பக்தர்கள் நேர்த்தி கடனை செலுத்திட்டு வருவாங்க. சிவ பக்தனான இரண்யாசனுக்கு அந்தகாசூரன், சம்பாசூரன் என்ற இரண்டு மகன்கள் பிறந்திருக்கிறாங்க. இவர்கள் சிறந்த சிவ பக்தர்களாக இருந்தாலும் தேவர்களுக்கு பெரும் துன்பத்தை கொடுத்துட்டு வந்திருக்கிறாங்க. தேவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து சிவபெருமானிடம் துயர் துடைக்கும்படி கேட்டிருக்கிறாங்க. சிவன் தன்னுடைய அம்சமாக விஸ்வரூபம் எடுத்து வந்தார். அந்தகாசூரன் சம்பகாசுரன் வதம் செய்திருக்கிறாரு. இவரே பைரவர் அப்படின்னும் அழைக்கப்படுறாரு. அசுரர்கள் என்றாலும் அவர்கள் பக்தர்கள் என்பதால பைரவருக்கு தோஷம் பிடித்திருக்கிறது. தோஷம் நீங்க இங்கு சிவலிங்க பூஜை செய்திருக்கிறாரு. மேலுமே இவரே இந்த தலத்துல யோக பைரவராக காட்சி கொடுத்துட்டு வர்றாருங்க. இவர் வலது கரத்துல சிவலிங்கத்தை வைத்து கால்கட்டை விரலை தரையில ஊன்றியபடி யோக நிலையில காட்சி தராரு. இந்த காலைய பைரவருக்கு வெள்ளை நிற பட்டாடை அணிவித்து அலங்காரம் செய்வது ரொம்பவே விசேஷமானதாகுங்க. மேலுமே யோக நிலையில இருந்ததால் இவருக்கு நாய் வாகனம் கிடையாதுங்க. கிரக தோஷங்கள் நீங்க நவகிரக தலங்களுக்கு போக முடியாவிட்டால் இங்கே இருக்கக்கூடிய யோக பைரவரை வணங்கினாலே போதுங்க. ஆபத்து தாரண பைரவர் என்றும் அழைக்கப்படுறார். இவர் எல்லா தோஷங்களையும் நீக்குவார் என்பது ஐதீகமாக சொல்லப்படுதுங்க. மேலுமே தேய்பிறை வளர்பிறை அஷ்டமி நாளில் பைரவருக்கு வாசனை பொருட்கள் வைத்து வழிபாடு செய்யப்படுதுங்க. சித்திரை மாத முதல் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இவருக்கு ஒரு நாள் விழாவானது நடத்தப்படுது. அப்போது பைரவர் உற்சவர் குதிரை வாகனத்தில் புறப்படுவார். கார்த்திகையில் சம்பக சஷ்டி விழாவின் போது 6 நாட்கள் அஷ்ட பைரவ யாகமானது நடத்தப்படுதுங்க. இந்த யாகம் ரொம்பவே விசேஷமானதாக சொல்லப்படுது. ஒரு காலத்தில் கொலை, கொள்ளை போன்ற பாவச் செயல்களில் ஈடுபட்டு வந்த வால்மீகி தன்னை திருத்தி கொள்ள வேண்டி கொன்றை மரங்கள் நிறைந்த ஒரு வனத்தில் சிவனை நோக்கி கடும் தவம் செய்ததாக சொல்லப்படுதுங்க. நீண்ட காலம் தவம் செய்திருக்கிறாரு. அவர் அமர்ந்திருந்த இடத்தை சுற்றிலும் கரையான்கள் புற்று கட்டின. அவருடைய தவத்தை மெச்சிய சிவபெருமான் அவருக்கு காட்சி கொடுக்கிறாரு. புற்றில் இருந்த வால்மீகிக்கு காட்சி கொடுத்ததால இவர் புற்றீஸ்வரர் அப்படின்னு அழைக்கப்படுறாரு. அப்படி காட்சி கொடுத்ததன் அடிப்படையில் எழுதப்பட்ட தலமே இந்த தலமாகுங்க. புற்றின் முன்னாடி சிவன் காட்சி தந்ததால புத்தூர் என்று அழைக்கப்பட்ட இந்த தலம் அதற்கு பிறகு திரு என்ற அடைமொழி சேர்க்கப்பட்டு திருப்பத்தூர் ஆனதுங்க. பிற்காலத்தில் இந்த இடம் பார்த்திங்கன்னா மன்னர்கள் கோவில் கட்டியிருக்கிறாங்க. இந்த தலத்தில் இருக்கக்கூடிய இறைவன் சுயம்பலிங்கமாக பக்தர்களுக்கு அருள்பாலிச்சுட்டு வராருங்க. இந்த ஆலயத்தோட முகவரி நிர்வாக அதிகாரி அருள்மிகு திருத்தளிநாதர் திருக்கோவில், திருப்பத்தூர், சிவகங்கை மாவட்டம் என்பதாகுங்க. எங்கும் நீக்கமர நிறைந்திருக்கக்கூடிய இறைவன் தலம் தோன்றும் எழுந்தருளி தம்மை நாடி வருவோருக்கு அருள்பாலித்து வராருங்க. அத்தகைய அருள் சுரக்கக்கூடிய ஆலயங்கள்ல ஒன்றுதாங்க சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் இருக்கக்கூடிய ஸ்ரீ திருத்தளிநாதர் ஆலயமாகும். திருத்தளிநாதர் இங்கு எழுந்தருள முக்கிய காரணம் ஸ்ரீ மகாலட்சுமி ஆவாங்க. ஈசனாகிய இறைவன் பார்த்திங்கன்னா பல்வேறு தாண்டவங்களை நடத்தி இருக்கிறாரு. அதில் ஒன்று தாங்க கௌரி தாண்டவம் ஆகும். அதை காண விரும்பிய ஸ்ரீ மகாலட்சுமி இறைவனை நோக்கி கடும் தவம் செஞ்சிருக்கிறாங்க. அவருக்கு இறைவன் காட்சி தந்து கௌரி தாண்டவம் ஆடி காட்டிய இடமே இந்த ஆலயம் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால தாங்க திரு மகாலட்சுமி வழிபட்ட ஆலயம் என்று பொருள் தரும்படியாக இந்த ஆலயமானது திருத்தளிநாதர் ஆலயம் அப்படின்னும் அழைக்கப்படுவதாக தல புராணங்களில் சொல்லப்பட்டிருக்குது. மேலுமே வால்மீகி மகரிஷி இங்கு வந்து புற்று வடிவில் தவம் செய்து வழிபட்டதாகவும் அதனாலேயே இந்த திருத்தலத்திற்கு திருப்பத்தூர் என்று பெயர் வந்ததாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த தலத்தில் இருக்கக்கூடிய பைரவர் சன்னதி ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாகும். திருப்பத்தூர் திருத்தளிநாதர் திருக்கோவில் ஆலய பைரவர் பெயரில் பைரவன் கோவில் என்று இந்த ஆலயம் அழைக்கப்படுதுங்க. இந்த ஆலயத்தில் இரண்டாவது பிரகாரத்தில் மேற்கு நோக்கி தனி சன்னதியில் ஸ்ரீ யோக பைரவர் காட்சி அளிச்சிட்டு வர்றாரு. குழந்தை வடிவம், வலக்கரத்தில் பழம், கரத்தில் தொடையின் மீது வைத்து கொண்டு கோரை பற்களோடு அருள் பாலிச்சிட்டு வர்றாருங்க. உலகத்தில் தோன்றிய முதல் பைரவ மூர்த்தம் இதுதான் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ பார்த்தீங்கன்னா பைரவர் கையில் சூலத்துடனும் நாய் வாகனத்தோடும் நின்ற திருக்கோலத்தில் காட்சி அளிப்பதே மரபாகுங்க. ஆனால் இங்கு பைரவர் அமர்ந்த நிலையில யோக நிஷ்டையில பக்தர்களுக்கு அருள் பாலிச்சிட்டு வராரு. அதனால தான் இவர் யோக பைரவர் அப்படின்னும் அழைக்கப்படுறாருங்க.
இந்த ஆலயத்தில் சஷ்டி, அஷ்டமி போன்ற நாட்களில் பைரவருக்கு சிறப்பு ஆராதனை, அபிஷேக வழிபாடு, யாகங்கள் செய்யப்படுதுங்க. பைரவருக்கு புனுகு சாத்தப்பட்டு வடமாலை அணிவிக்கப்பட்டு அவருக்கு ரொம்பவே உகந்ததான சாம்பார் சாதம் தினமும் நெய்வேத்தியமாக இந்த ஆலயத்தில் படைத்து வழிபாடு செய்யப்படுதுங்க. அவரது வழிபாட்டில் கலந்து கொண்டாலோ இல்லைன்னா இங்கு வந்து வேண்டிக் கொண்டாலோ சத்ரு பயமானது நீங்கி விடுங்க. ஏவல், பில்லி சூனியம் போன்ற தொல்லைகள், வியாபார கஷ்ட நஷ்டங்கள், வேலை பற்றிய பிரச்சனைகள் அனைத்துமே நீங்குவதாக சொல்லப்படுதுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends. நீங்களும் இந்த ஆலயத்துக்கு போய் வழிபாடு செஞ்சிருந்தீங்கன்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலுமே நீங்கள் எந்த மாவட்டத்திலேருந்து பார்க்குறீங்க என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.